சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி. சிவ சிவ. எல்லாம் வல்ல ஸ்ரீ கமலை பராசக்தி உடனாய ஸ்ரீ சோமாஸ்கந்த வீதி விடங்க தியாகராஜ சாம்ப பரமேஸ்வர பெருமானுடைய பொன்னார் திருவடி கருணையினாலும் ஞானமே வடிவாகிய தருமயாதீனம் ஸ்ரீலஸ்ரீ குருமகா சந்நிதானங்களுடைய குருவருளினாலும் இந்த தியாகராஜ லீலைகள் எனும் தொடர் பதிவை சிந்தனை செய்து கொண்டு வருகிறோம். இன்று 88வது லீலை, கடங்காரனை காத்த லீலை. தியாகராஜ பெருமான் எப்படி தன்னுடைய பரமபக்தனுடைய கடனை அடைத்து அருள்கிறார் என்பது பற்றிய லீலை. சிவசிவ. இதை முன்பே நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளுகிறார் திருவாரூரிலே. சுவாமி என்னென்ன கொடுப்பார்னா, பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்வானை, பின் எம் பிழையை பொறுப்பானை, பிழையலாம் தவிர பணிப்பானை, இன்ன தன்மையென் என்றறிய ஒண்ணா எம்மானை எளிவந்த பிரானை, அன்னம் வைகும் வயல் வளனத்தனி ஆரூரானை மறக்கழுமாமே. ஆரூரில் இருக்கக்கூடிய பெருமானே நான் மறவேனோ என்று அருளுகிறார். எப்படின்னா சுவாமி என்னென்ன தருவாராம், பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை. அப்படி இந்த லீலையிலே தன்னுடைய பரமபக்தனுக்கு எப்படி பொன்னை கொடுத்து சுவாமி அனுகிரகம் செய்கிறார் என்பதை அறிவோம். சிவசிவ. தொண்டருக்கு துன்பம் நேரிட்ட சமயங்களில் தியாகராஜன் இவ்விதமாய் அவர்களின் இடரை நீக்கி உலகை காத்து வருகிறார் என்ற பெருமை வாய்ந்த திருவாரூரிலே சோழராஜன் மிக அற்புதமாக நாட்டை ஆண்டு வந்தான். அவனுடைய நிதி அமைச்சராக பத்மாக்ஷன் எனும் ஒருவன் வாழ்ந்து கொண்டு வந்தான். அந்த பத்மாக்ஷன் தியாகராஜ பெருமான் மீது அளவு கடந்த காதலையும் பக்தியையும் கொண்டவனாக இருந்தான். அவன் தினம்தோறும் தியாகராஜனுக்கு அற்புதகரமாக சிறந்த அபிஷேகம் செய்வித்து வைத்தல், ஒரு தினத்தில் முத்தாபரணங்களினால் அலங்கரித்தல், மற்றொரு தினத்தில் வைடூரிய ரத்னாபரணங்களினால் அலங்கரித்தல், மற்றொரு தினத்தில் புஷ்பராக ரத்னாபரணங்களினால் அலங்கரித்தல், இம்மாதிரியாக மற்ற ரத்னங்களினாலும் அலங்கரித்தல், மற்றோர் சமயம் வெண்பட்டுக்களினால் அலங்கரித்தல், செம்பட்டுக்களினால் அலங்கரித்தல், புஷ்பங்களினால் அலங்கரித்தல், சந்தனத்தினால் அலங்கரித்தல் முதலான பற்பல அலங்காரங்களை செய்து வைத்து பிரபுவின் திருமேனியின் வடிவழகைக் கண்டு இமைகொட்டாமல் காணும் அந்த தேவத்தன்மையை அடைந்தான். மற்றுமுள்ள பக்தர்களும் ஈஸ்வரனுடைய கோலத்தையும் திருமேனி வடிவழகையும் கண்டு களிக்கச் செய்து பக்தியையும் அவர்களின் ஆனந்தத்தையும் அதிகரிக்கச் செய்தான். இந்த பத்மாக்ஷன் அப்படிங்கிறவன் இந்த சோழராஜாட்ட நிதியமைச்சராக இருக்கிறான். அந்த பத்மாக்ஷன் என்ன பண்றாரு, தினம்தோறும் தியாகராஜனுக்கு அற்புதகரமாக அபிஷேகம் பண்றது, முக்தாபரணம், வைராபரணம், நவரத்னம், பிரதன்னாபரணம் அப்படின்னு எத்தனையோ நவரத்னங்களினாலும் வெண்பட்டுக்களினாலும் செம்பட்டுக்களினாலும் தியாகராஜ பெருமானை வந்து அலங்காரம் செய்கிறார். சுத்தமான சந்தனத்தை கொண்டு தியாகராஜ பெருமானுக்கு அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறார் இந்த பத்மாக்ஷன். இவ்விதம் ஈசன் விஷயமாக அந்த பத்மாக்ஷன் எனும் நிதியமைச்சர் நாளடைவில் சோழராஜ்ய சக்கரவர்த்தியின் பொக்கிஷசாலையிலிருந்து லட்சக்கணக்கான திரவியங்களை எடுத்து செலவு செய்துவிடவே ஒரு நாள் மந்திரி முதலானவர்கள் தமது திரவியசாலையில் அளவற்ற பொருட்கள் குறைந்திருப்பதை அரசனிடம் அறிவித்தார்கள். இந்த பத்மாக்ஷன் என்ன பண்றாருன்னா, இவ்வளவு அற்புதமா அபிஷேகம் அலங்காரம் பண்றதுக்கெல்லாம் செல்வத்தை எங்கிருந்து எடுத்திருக்காருன்னா, ராஜாவுடைய நிதி ராஜாவுடைய பொக்கிஷ சாலையிலிருந்து இந்த நவரத்னங்களை எல்லாம் இவர் எடுத்திருக்கார். எதுக்காக? இந்த நவரத்னம் வாங்குறதுக்கு வெண்பட்டு செம்பட்டு சந்தனம் வாங்கலாம் பணம் வேணும்ல. இவர் என்ன பண்ணியிருக்கார், ராஜாவுடைய பொக்கிஷ சாலையிலிருந்து எடுத்திருக்கிறார். மந்திரிமார் ஒருவர் வந்து என்ன பண்ணியிருக்கார், திரவியம் வந்து குறைந்து கொண்டே இருக்கிறதே என்பதை அறிந்து இதை ராஜாவிடம் அறிவித்தார்கள். மகாராஜனால் விசாரிக்கப்பட்ட அந்த பத்மாக்ஷன் அரசனுடைய உத்தரவில்லாமல் இருக்கும் பொழுது தானே அவ்வளவு திரவியங்களையும் தியாகராஜனுடைய திருமேனிக்கு சிறப்பாக செலவு செய்து விட்டதாக ஒப்புக்கொண்டு அவ்வளவு திரவியங்களையும் சில மாதங்களுக்குள் கொடுத்து விடுவதாக வாக்களித்தான். பத்மாக்ஷன் என்ன பண்றான், பெரிய நிதியமைச்சர் இருந்தாலும் அவன் வாக்குக்கு ராஜா கட்டுப்படுறார். நான் சில மாதத்துக்குள்ள திருப்பி கொடுத்துறேன் எல்லா செல்வத்தையும், நான் எடுத்த செல்வத்தை எல்லாம் நான் கணக்கு கொடுத்துட்றேன் சுவாமி அப்படின்னு இந்த ராஜாட்ட சொல்ல இந்த பத்மாக்ஷனை வந்து விடுவிக்கிறாங்க. அதை கேட்ட அம்மன்னவனும் மந்திரிமாரும் அப்படியே செய்வாய் என்று அனுப்பிவிட்டார்கள். கருணை கூர்ந்து அவர்களால் விடுவிக்கப்பட்ட பத்மாக்ஷன் அதிகாரத்திலிருந்து விலகி அந்த திருவாரூரில் ஒவ்வொரு புண்ணியவானுடைய வீட்டிலும் சென்று தனது கடனை நீக்குவதற்காக பொருள்களை யாசிக்கலானான். அப்பொழுது அவ்வண்ணமாய் வந்த அந்த பத்மாக்ஷனை கண்ட அந்த நகரத்தார் மனம் நொந்து தியாகராஜ பரம்பொருள் விஷயமாக இவன் லட்சக்கணக்கான திரவியங்களை செலவிட்டான், எவ்விதத்தில் அவைகளை மீண்டும் சம்பாதிப்பான், மன்னனுக்கு எவ்வாறு அதை அளிக்கப் போகிறான் என்று விசனமும் தம்மால் கொடுக்கக்கூடிய திரவியங்களை அன்புடனும் பக்தியுடனும் அவனுக்கு அளித்து வந்தார்கள். இவன் இந்த பத்மாக்ஷன் என்ன பண்றான், அந்த திருவாரூர் நகரத்துக்குள் சென்று நல்லவர்களிடமெல்லாம் போய் இவன் யாசகம் கேட்கறான். இப்படி வந்து நான் தியாகராஜருக்காக செய்துட்டேன், எங்கிட்ட பணம் இல்லை, நீங்கள் கொடுங்கன்னு சொன்ன உடனே இவ்வளவு லட்சக்கணக்கான பொண்ணை எப்படி தர முடியும், ராஜாவுக்கு திரும்ப தர முடியும் அப்படின்னு வருத்தப்பட்டு மக்களெல்லாம் விசனப்படுறாங்க. அன்புடனும் பக்தியுடனும் தங்களிடம் இருக்கக்கூடிய செல்வங்களை கொஞ்சம் கொடுக்குறாங்க எல்லாருமே. அந்த சோழ நாட்டிலுள்ள பாலர் முதல் கிழவர் வரை சகல ஜாதியினரும் அந்த புண்ணிய சீலனை கடனிலிருந்து நீக்க வேண்டும் என்று 6 மாத காலம் வரை முயற்சி செய்தும் திரவியங்களை அளித்து வந்தார்கள். அப்பொழுது அவன் கொடுக்க வேண்டிய கடனில் 1/4 பங்கும் பூர்த்தியடையாமல் இருப்பதைக் கண்டு ஜனங்கள் எல்லோரும் திகிலையும் அடைந்தார்கள். அப்போ இவன் 6 மாத காலம் கூடி பிக்ஷையா யாசகம் வாங்கினது எவ்வளவு இருந்துச்சுன்னா, ராஜாட்டப்பட்ட கடன்ல 1/4 பங்கு கூட பூர்த்தி ஆகலையாம். இப்போ 1 லட்ச ரூபா வாங்கினான்னா 25,000 ரூபா கூட வந்து அதுல வந்து பூர்த்தி ஆகலை. அவ்வளவு செல்வங்கள் தான் கிடைச்சிருக்கு இவருக்கு.
இவங்களை மக்கள் என்ன பண்றாங்க, விசனத்துடன் ஈசனை துதித்து துதி செய்ய தொடங்கிய இவர் கஷ்டப்படுறாரே அப்படின்னு அடியவர்களெல்லாம் பக்தர்களெல்லாம் திருவாரூர் நகர மக்கள் எல்லாம் வந்து விசனப்பட்டு தியாகராஜா திருவடிக்கு விண்ணப்ப வைக்கிறாங்களாமா, இவர் வந்து செல்வத்தை பெறணும். இவ்விதமாய் பரோபகாரத்திற்காக முயற்சி செய்யும் அச்சோழ நாட்டு ஜனங்களின் மீது கருணை செலுத்திய தியாகராஜர் கடங்காரனாகிய பத்மாக்ஷனுடைய சொப்பனத்தில் ஒரு நாள் தோன்றினார். இப்போ பரோபகாரமாக, இப்போ தியாகராஜ பெருமான் இவருக்காக இல்லை, பக்தர்கள் அந்த நாட்டு ஜனங்களெல்லாம் வந்து இவன் மேல அவ்வளவு அன்பு கொண்டு அவனுக்காக விண்ணப்ப வைத்ததால அதனால தியாகராஜ பெருமான் அனுகிரகம் பண்றார். தன்னுடைய பக்தனுக்கும் பண்றார் இல்லைங்களே, மக்களுடைய ப்ரிஃபரன்ஸ் தான் முதல் எடுத்துக்கிறார் சுவாமி. தியாகராஜன் கடங்காரனாகிய பத்மாக்ஷனுடைய சொப்பனத்தில் சென்று, ஓ பக்தா, நீ சோழராஜனிடமுள்ள திரவியங்களை எனது மேனியில் சிறப்புக்காக செலவு செய்ததை பற்றி நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். இவ்வழியால் உனக்கு நேரிட்ட கடனை தீர்க்க வேண்டுமென்று நீ முயற்சி செய்வதைக் காட்டிலும் உன்னிடத்தில் அன்பு வைத்திருக்கும் மகானுபாவர்களாகி திருவாரூர் மக்களின் தோத்திரமானது என்னை கண்ணுறங்கா வண்ணம் எழுப்புகிறது. என்ன சொல்றார் சுவாமி தியாகராஜ பெருமான் சொல்றார், அப்படி நெறியோடு இருந்தாங்களாம் திருவாரூர் மக்கள் எல்லாம் அந்த காலத்துல. நீ முயற்சி செய்வதைக் காட்டிலும் உன்னிடத்தில் அன்பு வைத்திருக்கும் திருவாரூர் மக்களின் தோத்திரமானது என்னை கண்ணுறங்கா வண்ணம் எழுப்புகிறது. ஆகையால் நீ நாளை காலை சூரியன் உதிக்கும் முன்னமே நமது காவிரியாற்றில் நாரத கட்டத்திற்கு அருகே இருக்கும் திரவிய புதையலை எடுத்து வந்து உனது அரசனுக்கு அளித்துவிட்டு கடனிலிருந்து நீங்கி நமது பக்தியினால் சிறந்தோங்கி வாழக் கடவாய் என்று உரைத்தார். கனவுல தியாகராஜ பெருமான் நம்ம காவிரி ஆற்றங்கரையில் நாரத கட்டம் இருக்கு, அங்கே போய் குளிச்சுட்டு பக்கத்திலேயே பார், உனக்கு புதையல் ஒன்று தென்படும், அந்த புதையலை கொண்டு வந்து ராஜாவிடம் கொடுத்து நீ வந்து கடலிலிருந்து விடுபட்டுக்கொள் அப்படின்னு சுவாமி சொல்றார். அதை கேட்ட அந்த பக்தனும் கண் விழித்து ஈசன் தனது கனவில் உரைத்ததை பற்றி நினைத்து நினைத்து ஆச்சரியப்பட்டு விடியற்காலையில் அவ்வண்ணமே காவிரிக்கரையை அடைந்து தேடி பார்க்கையில் அங்குள்ள புதையலைக் கண்டு அவைகளையெல்லாம் எடுத்து வந்து அரசனிடம் கொடுத்து தனது கடனை நீங்கியதாகச் சொல்லுவாய் என்று உரைத்தார். அதை கேட்ட அம்மன்னன் வியப்படைந்து அவனை வெகுவாக சிறப்புடன் கொண்டாடி வணங்கி, நீ ஈஸ்வர விஷயமாய் செலவிட்டபடியால் நான் உன்னை முன்னமே கடனில்லாதவனாக செய்துவிட்டேன். ஆகையால் ஈசன் அளித்த இந்த திரவியங்களையெல்லாம் நீயே எடுத்துக்கொள் என்று பத்மாக்ஷனிடம் அந்த சோழ மன்னன் உரைத்தான். அதற்கு அந்த நிதியமைச்சரான பத்மாக்ஷன் சம்மதிக்காமல் அப்பொருளை நீரே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறினார். இவ்விதமாய் அவ்விருவரும் தத்தமது பிடிவாதத்தை கைவிடாமல் பேசிக் கொண்டிருக்கையில் தியாகராஜ பெருமான் ஆகாயவாணியாக தோன்றி அதை ஏழை எளிய மக்களுக்காக செலவு செய்யுங்கள் என்று அருளிச் செய்தார். இப்படி தியாகராஜ பெருமான் தன்னுடைய பரமபக்தனுக்காகவும் திருவாரூர் மக்களுடைய வேண்டுதலின் பேரிலும் தியாகராஜர் என்ன பண்றார், அந்த கடங்காரனை கடனிலிருந்து காத்து அனுகிரகம் செய்கிறார். அதனால் எல்லாம் வல்ல கமலையோடுடனாகிய தியாகராஜ பெருமானையே சரணடைவோமாக. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.